இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு ஒரு மினி விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் குழு குழு கோயம்புத்தூரில் இருக்கோம். கோயம்புத்தூர் வருவேன் நான் நினைக்கல. பட் ஆனால் இன்னைக்கு ஒரு வரக்கு ஒரு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சு. ஆனால் நான் கோயம்புத்தூர் வந்துட்டேன். பட் அந்த கோயம்புத்தூர் வந்ததில் வந்து இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நாம இங்கே என்ன எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்கடம் லேக்கில் இருக்கோம். உக்கடம் எத்தனையோ டைம் வந்திருக்கேன். உக்கடம் வராத நாளே கிடையாது, ரொம்ப நாள் வந்திருக்கேன். ஆனால் வந்து உக்கடம் லேக்கு உள்ள என்ட்ரன்ஸ்குள்ளே இப்போ தான் நான் உள்ளேயே வந்திருக்கேன். இது வரைக்கும் நான் உக்கடம் லேக்குள்ளே வந்ததே இல்லை. ஸோ எனக்கு ஒரு வாய்ப்பு இன்னைக்கு அமைஞ்சிருச்சு. அதுவும் யாரோடன்னு பாருங்க, சரோட தான்.
Hi friends,
இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மிக நல்ல உள்ளம் யாருன்னு பார்த்தீங்கன்னா Senthur சிக்கர் ஓனர், என்னுடைய நண்பர் மணி, உயிர் நண்பன்.
Senthur chicken பாலிய சிநேகிதன்னு சொல்லலாம்.
சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஜட்டி போடாத காலத்துலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு.
ஒன்னாவே
ஆமாம், அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவன். ஸோ அவனால் எங்களுக்கு
கோயம்புத்தூர்ல தான் இருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அதாவது இவரோட ஃப்ரெண்டுன்னு சொன்னார்ல, எனக்கு வந்து மாமா பையனா. அண்ணா வந்து இங்க இருக்காங்க, இவங்க அண்ணா. ஸோ பாப்பா பிறந்திருக்கு. அவங்கள வந்து ஆஹ் வீட்டுக்கு வந்து கொண்டு விடணும். அதாவது அவங்க வீட்டுல இருந்து இவங்க வீட்டுக்கு கொண்டு விடணும். அதுக்காக வந்தோம். காலையிலே வந்துட்டோம். வந்துட்டு எல்லாம் விட்டாச்சு. அத்தையும் அங்க விட்டாச்சு ஒரு மாசத்துக்கு. அப்படியே நாங்க கொஞ்சம் டைம் இருந்தது கிளம்புன நேரத்துக்கு சரி ஓகே நம்ம இங்க வந்து லேக் வந்து பார்த்துடலாம்.
உக்கடம் லேக் வரல அப்படின்னு வந்துட்டோம். இங்கே பாருங்க, உக்கடம் லேக் உக்கடம் லேக் வருவோன்னு நினைக்கல. எத்தனையோ டைம் உக்கடம் வந்துட்டோம். ஆனால் லேக் இன்னைக்கு தான் வரக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு.
லேக்கு சுத்தி நிறைய வந்து வச்சிருக்காங்க. ஃபாஸ்ட் ஃபுட்லாம் நிறைய வச்சிருக்காங்க, ஐஸ்கிரீம்லாம் நிறைய வச்சிருக்காங்க.
ஆமாம், இங்கே பாருங்க ஏகப்பட்டது இருக்கு. சில்லுன்னு இருக்குல்ல, கிளைமேட் நல்லா சில்லு.
கிளைமேட் சில்லுன்னு இருக்கு. ஆஹ் அப்புறம் போட்டிங்லாம் இருக்கு இங்க.
ஆமாம், அங்கே பாரு,
போட்டிங்லாம் ஒரு நாளைக்கு வந்து தம்பிகளை கூட்டிட்டு வரணும்.
கண்டிப்பாக வரணும். அந்த
அவங்கள எங்கேயுமே நாங்க கூட்டிட்டு போனதே இல்ல. கண்டிப்பா ஒரு நாளைக்கு கூட்டிட்டு வரணும். அவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஒரு நாளைக்கு கண்டிப்பா கூட்டிட்டு வரணும். எங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் அவங்களுக்கு பிடிக்காம இருக்குமா?
பிடிக்காம இருக்குமா?
அப்படியே அங்க ஃப்ரண்ட் கேமரா போட்டு காமிங்க,
இப்போ பாருங்க,
பேக் கேமரா சாரி.
செம்ம பிளேஸாக இருக்குது எல்லாமே. ஈவினிங் டைம் அதுவும் பயங்கர பாருங்க.
ஸோ கண்டிப்பாக நம்ம யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. உக்கடம் வந்தோம் அப்படின்னா உக்கடம் லேக்கு கண்டிப்பாக நம்ம விசிட் பண்ணணும். ஸோ அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. அதுவும் ஈவினிங் டைம் வந்தால் சொல்லவே வேண்டாம், வேறு லெவலில் இருக்கும்.
ம் சரி, எனக்கு அந்த மாங்காய்.
மாங்காய் பத்துட்டா மாங்காய் பத்துனே மாங்காய் வாங்கி கொடுங்க கேட்டால் பாருங்க, மாங்காய் கடை அங்கே இருக்குது.
I love Kovai.
I love Kovai. Kovai வந்தாச்சு, வாங்க அதுக்கிட்ட போவோம்.
மாங்காய் பிடிக்காதவங்க யாரும் இல்லை. மாங்காய் எல்லாத்துக்குமே பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால வாங்கிட்டு இருக்காரு. ம் வா.
இந்த மாங்காய்
எங்கள் மூலனூரில் ரொம்ப ஃபேமஸான சிக்கன் கடைனா செந்தூர் சிக்கன் தான். இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா தரமான நாட்டுக்கோழிகள் கிடைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துலேருந்து பிடிச்சிட்டு வர நாட்டுக்கோழி தான். நாங்கள் ரெகுலராக வாங்குறது இவங்கக்கிட்ட தான். வேணும் அப்படின்னா இவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். ஆ, கலப்படம் இல்லாத நாட்டுக்கோழி தானே?
ரொம்ப
ஆ,
ஃபுல்லாக ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல் நாட்டுக்கோழி.
அப்படியே போயிட்டு அப்படியே
ம் நல்லா இருக்கா? புளிப்பு மாங்காய், புளிப்போட காரம் இருக்கிறதுக்கு பயங்கரம் இருக்கு.
அது இந்த கிளைமேட்டுக்கு சாப்பிட்றதுல தான் நல்லா.
கோவைனா கெத்து, கோவைனா சும்மாவா? நம்ம கோவைங்க. ச்சே, திருப்பூர் டிஸ்ட்ரிக்டாக போயிட்டேன். நான் மட்டும் கோயம்புத்தூர் மா டிஸ்ட்ரிக் பையனாக இருந்தேன்னா கோயம்புத்தூர்லேயே தங்கியிருப்பேன். சும்மா லைட்டாக விசிட் அடித்தாலே நம்ம கோவையில் வந்து நம்ம அவ்வளோ மிங்கிள் ஆயிடுவோம். அவ்வளோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான கோவையை வந்து நம்ம வெறும் ஒரு வார்த்தையால் சொல்லிட முடியாது. உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும் கோயம்புத்தூரை பற்றி. ஸோ நான் புதுசாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் கோயம்புத்தூரில் இருக்கிறது ஒரு லவ்வபிளான ஒரு விஷயங்கிறது இப்போ எனக்கு நான் உணர்ந்துட்டுருக்கேன். ஏன்னா அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. எனக்கு வேணாங்க அம்மணி, நீ வேணாங்க வேணாங்க, நீங்களே சாப்பிடுங்க. கோயம்புத்தூருக்குள்ளே வ கோயம்புத்தூருக்குள்ளே வந்தோடனே எனக்கு வயிறு நம்பிருச்சு.
போர் அடிச்சு போச்சுங்களா? ஓஹோ.
லேக்கு வந்து நாங்கள் அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணல, தம்பியெல்லாம் விட்டுட்டு வந்தனால. கண்டிப்பாக ஒரு நாள் தம்பியை கூட்டிகிட்டு வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிறோம். நம்ம சொந்தங்களோட ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ரீல்ஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் can bill ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். உங்களோட இந்த வீடியோ கார்த்தி சரோ.